இந்த வேதாகமத்துல இயேசு செய்த அற்புதங்கள் நிறைய இருக்கு. ஆனால் இதுல எழுதப்படாத அநேக அற்புதங்களை செய்தார்னு யோவான் எழுதி வச்சிருக்காரு. எப்படி எழுதியிருக்காரு? எழுதப்படாத அநேக அற்புதங்களை யார் செய்தா? இயேசு செய்தார். ஆனா இப்ப பைபிள்ல இயேசு செய்த அற்புதங்கள் முப்பத்தேழு அற்புதங்களை பார்த்துருக்கு. நாங்க எண்ணி பார்த்துருக்கேன். கரெக்டாக எத்தனை அற்புதம்? முப்பத்தேழு அற்புதத்தை இயேசு செய்திருக்கிறார். அவர் செய்யாத அற்புதம், அதை செய்த அற்புதங்கள் நிறைய எழுதலை. ஆனா வெறும் முப்பத்தேழு தான் செய்தாருன்னு இல்லை, அவர் முப்பத்தேழாயிரம் செய்தாரா நாற்பதாயிரம் செய்தாருங்கிறது வேற. பைபிள்ல இருக்கிறது முப்பத்தி ஏழு அற்புத அடையாளங்கள் இருக்கு இந்த வேதாகமத்துல. ஆனா சமாரியாவுக்குள்ள ஒரே ஒரு அற்புதம் தான் அவரால் செய்ய முடிந்தது. எப்படி? எதுக்குள்ள? அதாவது எருசலேம் என்கிற யூதேயாவும் சமாரியாவும் ரெண்டும் சரியான பெரிய பெரிய பட்டணங்கள் தான். ஆனா இருபதுக்கும் மேற்பட்ட பட்டண விஷய அற்புத அடையாளங்களை எங்க செய்தாரு? யூதேயா நாடு, கலிலேயா நாட்டுக்குள்ள செய்தார். ஆனா எங்க அவரால் செய்ய முடியல? சமாரியாவில செய்ய முடியல. ஒரே ஒரு அற்புதத்தை தான் செய்தார். என்ன அற்புதம்? ஒரு பத்து குஷ்டரோகிகளை சுகப்படுத்தினார். பத்து பேரும் சமாரியர்கள் இல்ல, அதுல